இந்த ஸ்டோரி கேட்ட உடனே வந்துட்டு நெறைய த்ரில்லர் பேஸ்ட்ல கொலைலாம் பண்றது அது மாதிரி இருக்கிறதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டீங்க. எப்பயாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஒரு ரொமான்ஸ் சீன் வைக்கலப்பா என்னோட முதல் படத்துல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்களா?
இருந்துச்சு, அது ஒரு இருந்துச்சு. பட் என்னன்னா அதுதான் அந்த ரெக்குயர்மெண்ட் இல்லை. ஆக்சுவலி ஸ்டோரிக்கு ஒரு ரெக்குயர்மெண்ட் இல்லாதனால தான் அந்த ரொமான்ஸ் வைக்காம இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ என்னன்னா என்னோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து நான் லைக் ஒரு ராம் காம் அந்த மாதிரி தான் பண்ணலான்னு தான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுக்கு கான்ட்ராஸ்டாக இருக்கணும்.
ம்.
இதே ஃப்ளோவில் போச்சுன்னா டைப் கேஸ்டிங் மாதிரி ஆகிடும். இவங்க இதுதாங்க இதுதான் பண்ணுவாங்க.
ஆமாங்க. உங்கள சீரியல் கில்லர்ன்னு அப்படியே வந்து ட்ரெண்ட் பண்ணிருவாங்க அப்படியே.
ஆ.
ஸோ அதனால நெக்ஸ்ட் பண்ணுறதுல கண்டிப்பாக ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ராம் காம் இருக்க மாதிரி லைக் அந்த மாதிரி தான் நான் பண்ணலான்னு இருக்கேன் நெக்ஸ்ட்டு.
ஓகே.
ஓகே. சோ அப்ரோச்சஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சா? கதைகள் எல்லாம் எவ்ளோ கதை இதுவரைக்கும் கேட்டிருக்கீங்க? ஏதாவது ஓகே பண்ணிட்டீங்களா?
இல்லை, ஆக்சுவலி நடுவில் கே கேட்டுட்டு இருந்தேன். ஆக்சுவலி ஷூட்டிங் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் டைமில் கேட்டுட்டு இருந்தேன். பட் இப்போது கொஞ்சம் ரீசெண்டாக கேட்கல.
ம்.
ஏன்னா ஓன் ப்ரொடக்ஷனுங்கிறதுனால அந்த டிஸ்ட்ரிபியூஷன் அந்த ஒர்க்லாம் இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் உள்ளே போய் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ பட் ஆனால் இப்போது வருது, லைக் கால்ஸ்லாம் வருது.
ம்.
ஸோ இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும் நெக்ஸ்ட்டு. இன்னும் ஸ்டெப் என்ன டிசைட் பண்ணல, இன்னும் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்ட்டு.